அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு எப்படி இருக்கும், பனிரெண்டு மாதங்களும் இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஓர் ஆண்டின் பலன்களை முழுமையா நிர்ணயிக்கக்கூடியது பிரதான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது மற்றும் அந்த ஆண்டின் பெயர்ச்சிகளும் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த வகையில ஆண்டின் துவக்கத்திலேயே முதல் பெயர்ச்சியா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நிகழ இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல உங்க ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்க கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாகி இனிமே உங்களுக்கு கண்டக சனியா பலன் கொடுக்க போறார். அடுத்து இரண்டாவது பெயர்ச்சியா மே பதினான்காம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நிகழ இருக்கு. குரு இந்த ஆண்டு முழுவதும் மொத்தமா மூன்று இடங்கள்ல சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது மே பதினான்காம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருப்பார் ரிஷபமனையில. மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பத்தாம் பாவகமான தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு தொழில் குருவா பலன் கொடுக்க போறார். இது அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கும். அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து அதிசாரமா கடகராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் கடகத்துல உச்சபலம் பெற்று இருந்து பின் டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் பத்தாம் பாவகத்துல, அதாவது மிதுன மனையில குரு சஞ்சாரம் செய்ய இருக்கார். அடுத்து மூன்றாவது பெயர்ச்சியா மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு பலவிதமான தொந்தரவுகளை ஏற்படுத்தின ராகு மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துல இனி சஞ்சாரம் செய்ய இருக்கார். அதே மாதிரி உங்க லக்னத்திலேயே சஞ்சாரம் செஞ்சு பலவிதமான தொந்தரவுகளை கொடுத்த கேது பகவான் மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறார். இந்த பிரதான கிரகங்கள் மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரங்களின் படி இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத இப்போ பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல மாற்றங்களை காட்டிலும் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் உங்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். ஆனா உங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள் அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது.
தசமஸ்தானத்துக்கு குரு வரப்போறார் மே பதினான்காம் தேதி அன்னைக்கு. அதே சமயத்துல ஏழாம் இடத்துக்கு சனி வரப்போறார் மார்ச் மாதத்துல. இந்த மார்ச் மாதத்திலிருந்து மே மாதத்துக்குள்ள உங்களுக்கு அலுவலக ரீதியா சக பணியாளர்கள் விஷயத்திலேயோ அல்லது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்திலேயோ தேவையில்லாத மனஸ்தாபங்கள் உண்டாகும். சிலருக்கு சுயஜாதகம் ரொம்ப வீக்கா இருக்க பட்சத்துல திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த பிரிவினை ஜஸ்ட் டெம்பரவரியா இருக்கும். சண்டை போட்டுட்டு வெளியில போவீங்க, இல்லைன்னா வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவாங்க. இல்லை உங்க வாழ்க்கை துணையோ நீங்களோ பிரிஞ்சு வெளியூர்ல இருப்பீங்க. சில நாட்கள் கழிச்சு மீண்டும் ஒன்றிணையறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தும். ஆனா அதே சமயத்துல உங்க சுயஜாதகம் வீக்கா இருந்தது, குறிப்பா கலத்திரஸ்தானம் வீக்கா இருந்தது அப்படின்னா திருமண பந்தமே முறியறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இது திருமணம் ஆனவர்களுக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தவறான தொடர்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதுவும் குறிப்பா ஜனவரி மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் குழந்தைகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலகட்டத்துல மொபைல் ஃபோன் இருக்கு, லேப்டாப் இருக்கு. அதுவும் குழந்தைகளுக்கு ஒரு சிலர் தனியாகவே ஃபோனெல்லாம் கொடுத்து தனியாக ரூமும் கொடுத்துட்றாங்க. தனியாக இருக்க சூழ்நிலையில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. தனியாக உட்காந்துட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படி குழந்தைங்க நோண்டிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத கண்டிப்பாக பெற்றோர்கள் கண்காணிக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசி குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அவசியம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு இது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கும் குழந்தைகளுக்கு நட்புகள் மூலமாகவும் சக மாணவர்கள் மூலமாகவும் தேவையில்லாத விஷயங்களுக்கு மனசை டைவர்ட் பண்ணுவாங்க. அதனால எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. படிக்கும் குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரே ஒரு அட்வைஸ், உங்களுக்கு படிச்சாதான் வாழ்க்கை. நீங்க படிக்கல, நீங்க அடுத்தவங்க சொல் பேச்சை கேட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையே தடம் மாறுறதுக்கு நீங்களே காரணமாயிடுவீங்க. ஏன்னா இதுதான் உங்க ஆரம்பம். தண்டவாளத்துல கரெக்டா கால் வைக்க போறீங்க. ஆரம்பமே சறுக்கிடுச்சுன்னா வாழ்க்கை முழுவதும் சறுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. உத்தியோக ரீதியா சக பணியாளர்கள் விஷயத்துல கவனத்தோட இருக்கணும். யாரை நம்பியும் அடுத்தவங்களுடைய ரகசியங்களை பேசாதீங்க. அடுத்தவங்களை பத்தி யார்கிட்டையும் பேசாதீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கொடுத்து இதை பண்ணுங்க, இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னா தலை போற காரியமா இருந்தாலும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்க மனைவி கிட்டையோ கணவன் கிட்டையோ கூட சொல்லாதீங்க. ஒருவேளை இந்த மாதிரி யார்கிட்டையாவது சொன்னீங்கன்னா அது தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கு வழிவகுக்கும். அதனால உங்களுக்கு வேலை இழப்புகள் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு குரு போனா பதவி மாற்றம், இடமாற்றம் உண்டாகும். அதனால உங்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே சமயத்துல அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் குரு வக்ரகதியில லாபஸ்தானத்துல வரும்போது உங்களுக்கு பெரிய லாபம் வருவது மட்டும் இல்லாம குருவின் பார்வை பலம் உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கும். அப்போ இளைய சகோதரர்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க முயற்சியாலையும் அனுகூலங்கள் இருக்கும். உங்க தம்பி தங்கைகள் அனுகூலம் அடைவாங்க. அக்டோபர் மாதத்துக்கு பிறகு அவங்க வளர்ச்சியில பெரிய மாற்றம் இருக்கும். படிக்கும் குழந்தைகள், உங்க தம்பியோ தங்கையோ படிக்கிறாங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் நீங்க மிரட்டி உருட்டி படிக்க வச்சிருப்பீங்க. ஆனா இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாது. எப்போ பாரு புக்கும் கையுமா படிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா அதுலயும் இந்த ஏழாம் இடத்து சனி இருக்கிறதுனால தம்பி தங்கைகளை சற்று கண்காணிக்க வேண்டியது அவசியம். அவங்க என்ன படிக்கிறாங்கங்கிறதையும் நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா தப்பான விஷயங்களை படிக்கக்கூடாது, தேவையில்லாத விஷயத்தையும் படிக்கக்கூடாது. அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த கன்னிராசியில பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்னன்னா ஹயக்ரீவர் வழிபாடு செய்யணும். இந்த பெருமாள் கோவில்ல குதிரை முகம் கொண்ட பெருமாள் ஹயக்ரீவர்னு பேரு. அவர் தான் சரஸ்வதி தேவிக்கே வேதத்தை கற்றுக் கொடுத்தவர், பிரம்மாவுக்கே அவர் தான் கிளாஸ் எடுத்தவர். அதனால ஹயக்ரீவரை வணங்குங்க. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. இந்த ஹயக்ரீவருடைய மூல மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க. இது படிக்கிற குழந்தைகள் மட்டும் இல்லை, பிறந்த குழந்தையிலிருந்து எப்போ பேச ஆரம்பிக்குதோ குழந்தைக்கு அப்போலேருந்தே சொல்லி கொடுத்துருங்க. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான மந்திரம். அதிலிருந்து தொண்ணூறு வயதானாலும் சரி இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லிட்டு வாங்க. இதன் மூலமா உங்களுக்கு நல்ல அறிவு நிச்சயம் கிடைக்கும். நண்பர்களால் ஏற்படக்கூடிய தடுமாற்றத்தை விலக்கி வைக்கக்கூடிய பக்குவத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான். கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும். மற்றபடி எழுபத்தைந்திலிருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நிர்ணயிக்கப்படும். அதனால கோச்சாரத்துக்கும் சுயஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். உங்க சுயஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும், தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதையெல்லாம் உங்க சுயஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.